Rajam matrimony dot com உங்கள் மாவட்டத்தில் உள்ள வரன்களை அறிய எந்த ஒரு அலைச்சலும் இல்லாமல் உங்கள் வீட்டில் இருந்தபடியே உங்களுக்கு ஏற்றவரை தேர்ந்தெடுக்க இப்பொழுதே பதிவு செய்யுங்கள் உங்கள் ராஜம் மேட்ரிமோனியில். வெப்சைட் லிங்க், ஆண்ட்ராய்டு ஆப்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. மறக்காம செக் பண்ணி பாருங்க. எங்கள் சேவை என்றென்றும் உங்களுக்காக.
அனைவருக்கும் வணக்கம். புத்தாண்டு ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒன் இயருக்கான கம்ப்ளீட் ப்ரிடிக்ஷனை இந்த வீடியோ பதிவில் தெளிவாக தரப்போறேன். இந்த ஒன் இயர், இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் உங்களுடைய ராசி, உங்களுடைய லக்னம், மேலும் உங்களுடைய நட்சத்திரம், ஸோ இது மூணையும் கம்பைன் பண்ணி இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி போக போகுது, எதன் வகையில் உங்களுக்கு சிறப்பு, எதன் வகையில் நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும், மேலும் இந்த வருடத்தில் என்னென்னலாம் செய்யலாம், என்னென்னலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட்டான ப்ரிடிக்ஷனை ஒன் இயர் காம்போவாக நான் தெளிவாக தரப்போறேன். வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி my dear brothers and sisters, wish you happy new year two thousand twenty four. இந்த புத்தாண்டு அனைவருக்கும் சிறப்பாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். மேலும் நம்மளுடைய சேனலை நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். இப்போ இந்த நியூ இயர் ப்ரிடிக்ஷனை ஒன் இயருக்கான கம்ப்ளீட் ப்ரிடிக்ஷனை டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மீன ராசி மற்றும் மீன லக்னக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு இந்த வீடியோ பதிவுல டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலாவதா உங்களுடைய ராசியில ராகு பகவான், உங்களுடைய ராசி அதிபதியான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டுல ஒன் அண்ட் செவன்ல இந்த வருடத்துல ராகு கேது சஞ்சாரம் செய்யும். ஃபர்ஸ்ட் ஹவுஸ்ல ராகு, செவன்த் ஹவுஸ்ல கேது. அதே போல இந்த வருடத்துல இரண்டாம் இடத்துல முதல் நான்கு மாதம் மட்டும் குரு பகவான் சஞ்சாரம் செய்வாரு. மே மாதத்துல குரு டிரான்சிட் ஆகி உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு போயிடுவாரு. மேலும் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல சனி பகவானுடைய சஞ்சாரம், ஏழரை சனியுடைய முதல் அத்தியாயம், விரய சனி காலகட்டம். ஸோ இந்த வருடத்துல ரொம்ப முக்கியமா பார்க்கப்படக்கூடிய ஒரு டிரான்சிட் என்னன்னாக்கா அது குரு டிரான்சிட். குரு பகவானுடைய இடப்பெயர்ச்சி இந்த வருடத்துல இருக்கும். மே மாதத்துல குரு பகவான் எக்ஸாக்டா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு போவாரு. ஸோ குரு பகவானை தொடர்ந்து சனி பகவான் ஜூன் மாதத்திலிருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் ஒரு சுமார் ஒரு நூத்தி முப்பது நாள் வக்ரகதியில சஞ்சாரம் செய்வாரு. ஸோ சனி பகவானை தொடர்ந்து அடுத்தது குரு பகவான் அக்டோபர் மாதத்துல வக்ரகதி ஆவாரு. ஸோ அக்டோபர் மாதத்திலேருந்து வக்ர ஆரம்பம், அப்படியே வக்ரத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வாரு. ஸோ இதுதான் இந்த வருடத்துக்கான கிரக அமைப்பு. இயர்லி பிளானட்லாம் இந்த மாதிரியான இடங்கள்ல தான் சஞ்சாரம் செய்யுது. ஸோ இதை பொறுத்து இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் மீன ராசி மீன லக்னக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு இப்போ டீடெயிலா பார்க்கலாம். முதலாவதா ஒன் அண்ட் செவன்ல ராகு கேது. உங்களுடைய சிந்தனை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. நிறைய சிந்தனை, நிறைய தேவையில்லாத சிந்தனை எல்லாம் அப்படியே உங்க மனதுல இப்போ ஓடிக்கிட்டே இருக்கும். மூளை அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கும், தூங்கவே தூங்காது, அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கும். அர்த்தமே இல்லாத ஒரு விஷயத்தை நினைச்சு யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அப்படியே அந்த விஷயத்தை யோசிச்சு யோசிச்சு அப்படியே உங்களுக்கு மனக்கவலை, மன கஷ்டம்லாம் ஏற்பட ஆரம்பிச்சிடும். ஆகவே இந்த வருடத்துல உங்களுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய சிந்தனையுடைய ஆரோக்கியம், நீங்க எப்படி சிந்திக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது தீர்மானிக்கப்படும். ஆகவே நீங்க ஆரோக்கியமா சிந்திக்க கத்துக்கணும். எப்படி ஆரோக்கியமா சிந்திக்கிறதுனா நல்ல விஷயங்கள் பாசிட்டிவா திங்க் பண்றது. நடக்காத ஒரு விஷயத்த நடக்கிற மாதிரி எல்லாம் திங்க் பண்ணக்கூடாது, தப்பாவும் திங்க் பண்ணக்கூடாது. பாசிட்டிவா ஒரு விஷயம் நடக்கலைனாலும் அது நல்லபடியா நடக்கணும்னு திங்க் பண்ணணும். அதே போல பழைய பிரச்சனை, முன்னாடி இருக்கிற பிரச்சனை, அந்த பிரச்சனையை நினைச்சு இப்ப வருத்தப்படுறது, அது இப்படி நடந்திருக்க கூடாது, நானும் இப்படி பண்ணிருக்க கூடாது அப்படின்னு வருத்தப்படுறது. சோ அதெல்லாம் இருக்கவே கூடாது. ஏதாச்சும் ஒரு வருத்தகரமான ஒரு செய்தி நிகழ்ந்துட்டு ஒரு உங்களுக்கு மன வருத்தம் தரக்கூடிய ஒரு செய்தி நிகழ்ந்துட்டுனா அதை அங்கேயே மறந்துடுறது நல்லது. ஸோ அதை அப்படியே எடுத்துட்டு வந்து யோசிச்சுக்கிட்டு ரொம்ப அதை திங்க் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா இந்த வருடத்துல உங்களுடைய முக்கியமான விஷயங்கள்லாம் அப்படியே தடைப்பட்டு போறது வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய உடல் ஆரோக்கியம் இதுல வந்து கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு வருடம். ஸோ அதுல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அடுத்ததா ஃபேமிலி, குடும்ப வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டுல குரு பகவான் முதல் நான்கு மாதத்துக்கு சாதகமா இருக்காரு. தனித்த குருவா இருக்காரு உங்களுடைய ராசிநாதன் ரெண்டுல. ஆகவே குடும்ப சூழ்நிலையில முதல் நான்கு மாதத்துல ஒரு சுபத்தன்மை அப்படிங்கிறதுலாம் தென்படும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா அந்த டைமிங்ல வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, மனை வாங்குறது, கிரகப்பிரவேசம் பண்றது, ஸோ இதெல்லாம் இந்த வருடத்துல செய்வாங்க. ஸோ முதல் நான்கு மாதம் குடும்ப வாழ்க்கை சார்ந்த வகையில ரொம்ப ரொம்ப ஃபேவரா இருக்கு. குடும்பத்துல மங்களகரமான செய்திகள், மங்களகரமான விசேஷங்கள் இதெல்லாம் நடக்கும். அது மட்டும் இல்லாம குடும்ப சூழ்நிலையிலையும் ஒரு திருப்தி தரக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கும். குடும்பத்துல நல்ல விசேஷங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வருடத்துல உங்களுக்கு பாத்தீங்கன்னா கொஞ்சம் பொறுப்புகள் அதிகமா இருக்கும். ஆகவே இந்த வருடத்தோட ஸ்டார்டிங்ல இருந்து நீங்க எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். ஸோ இதுவே உங்களுக்கு கொஞ்சம் குழப்பத்தை, கவலையெல்லாம் கொடுக்கறது வாய்ப்புகள் இருக்கு. மற்றபடி குடும்ப உறுப்பினர்களுடைய சப்போர்ட் இந்த வருடத்துல இருக்கும். சனி பார்வை குரு மேல இருக்கு. ஆகவே நீங்க ஒண்ணு சொல்லுவீங்க, உங்க ஃபேமிலியில உள்ளவங்க ஒண்ணு சொல்லுவாங்க. ஸோ அப்படியே சின்ன சின்ன கான்வர்சேஷனோட போய் ஃபைனலா ஒரு முடிவுக்கு வருவீங்க. வாக்குவாதம் பண்ணி ஒரு ஃபைனலா ஒரு முடிவுக்கு வருவீங்க. ஸோ அந்த ஃபைனல் முடிவை தான் நீங்க செய்வீங்க. ஆகவே இந்த நேரத்துல அதிகமா பேச்சு கொடுக்கறது, அதிகமா வாக்குவாதம் பண்றது, ஒரு விஷயத்துக்கு ரொம்ப கம்பல் பண்றது, ஸோ அதெல்லாம் விட்டுட்டு என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே செஞ்சுட்டு போயிடுறது நல்லது. நீங்க சொல்றதை அவங்க கேட்பாங்கனாக்கா நீங்க ஒரு நல்ல முடிவா சொல்லி அவங்கள செய்ய விட்டுறது நல்லது. அப்படி இல்லைன்னா அவங்க சொல்றதை நீங்க செஞ்சுட்டு போயிடுறது நல்லது. ஸோ ரொம்ப வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு அதை அப்படிதான் பண்ணணும் இப்படிதான் பண்ணணும்னு அந்த பேச்சுக்கே இடம் கொடுக்காதீங்க. அதே போல இந்த செகண்ட் ஹவுஸ்ல குரு இருக்கிறது என்ன ஒரு சுபத்தன்மைனாக்கா உங்களுக்கு தேவையானதை பேசியே சாதிச்சிருவீங்க. ஆகவே பேச்சினால அனுகூலம் உண்டு. கொடுக்குற வாக்கை காப்பாற்ற முடியும். வாக்கை காப்பாத்துறதுக்காக முதல் நான்கு மாதங்கள் போராடுவீங்க. பொருளாதார வரவு வருது, விரய சனி அப்படியே செலவாகுது, பணம் வருது செலவாகுது, வருது செலவாகுது, அப்படியே தேவைக்கு ஏற்ப பணம் வருது அப்படியே செலவாகுது, வரவை தாண்டி செலவு இருக்கு நிறைய பேருக்கு. ஸோ அப்படியே ஒரு பொருளாதார ரீதியா அப்படியே போகுது. ஓவராலா ஃபேமிலி சூழ்நிலை சார்ந்து பார்க்கும்போது சுபத்தன்மை முதல் நான்கு மாதத்துல இருக்கு. ஆகவே ஃபேமிலியை பத்தி இந்த வருடத்துல பெரிய அளவுல பிரச்சனை இல்லை. ஃபேமிலி சப்போர்ட் அப்படிங்கிறது இந்த வருடம் ஃபுல்லாவுமே உங்களுக்கு இருக்குது. அடுத்ததா திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை இது சார்ந்து பார்க்கும்போது கேது செவன்த் ஹவுஸ்ல இருக்காரு. கேது பகவான் ஏழாம் இடத்துல இருக்கும்போது திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள், திருமணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பெருசா சக்சஸ் கொடுக்கறது இல்ல. ஸோ இந்த டைமிங்ல இந்த திருமணம் பண்றவங்க எல்லாம் கொஞ்சம் பார்த்து பார்த்து பண்ணணும். ஒன் அண்ட் செவன்ல ராகு கேது இருக்கும்போது திருமணம் செய்ய போறீங்க, இந்த வருடத்துல திருமணம் செய்ய போறீங்கன்னாக்கா உங்களுடைய ஹெராஸ்கோப்லாம் கரெக்டா இருக்கா, உங்களுடைய பார்ட்னர் ஹெராஸ்கோப் உங்களுடைய ஹெராஸ்கோப் நல்லா பொருந்துதா, ஸோ அதெல்லாம் நல்லா கிராஸ் செக் பண்ணி அதன் பிறகு திருமணம் செய்யறது நல்லது. ஸோ மேக்சிமம் இந்த வருடத்துல இந்த ஒன்றரை வருஷம் ராகு கேது ஒன் அண்ட் செவன்ல இருப்பாங்க. ஸோ இதுல வந்துட்டு அந்த திருமணம் முயற்சிகள்லாம் கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. மேக்சிமம் என்ன கேட்டாக்கா திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள்லாம் இப்போதைக்கு தேவையில்லை. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. அதுக்கெல்லாம் அந்த அளவுக்கு ஃபேவர் இல்லை. மே மாதத்துக்கு மேல முதல் நான்கு மாதத்துல திருமணம் சார்ந்த முயற்சிகள்லாம் இருக்கிறது வாய்ப்புகள் குறைவு தான். மே மாதத்துக்கு மேல குரு பார்வை கேது மேல விழும். ஸோ அந்த டைமிங்ல அந்த திருமணம் சார்ந்த சிந்தனை, திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் இதெல்லாம் ஃபேமிலியில அப்படியே நடக்கிறது வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல பெரிய அளவுல திருப்தி அப்படிங்கிறது இருக்கிறது வாய்ப்புகள் குறைவு தான். ஆகவே இந்த டைமிங்ல கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. ஆகவே திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் விழிப்புணர்வோடையும் கவனத்தோடையும் செயல்படுறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அதே போல திருமண வாழ்க்கையில இருக்கிறவங்க, திருமணமாகி திருமண வாழ்க்கையில இருக்கிறவங்க இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல விட்டு கொடுத்து அனுசரிச்சு போக வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்னா இருக்கும். ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்களாம் புரிதலோடு செயல்படணும். இந்த டைமிங்ல நிறைய சிந்தனை வரும், சந்தேக குணம் வரும். ஸோ இதுக்கெல்லாம் இடமே கொடுக்க கூடாது. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல ஒரு புரிதலோடு செயல்படுறது நல்லது. மூன்றாவது மனிதரால குடும்பத்துல குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே உங்க வாழ்க்கை துணைக்கு உங்களுக்கு விரிசல் ஏற்படாம பாத்துக்கிறது இந்த வருடத்துல உங்களுடைய பொறுப்பு, உங்களுடைய கடமை அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ ஒன்ஸ் விரிசல் ஏற்பட்டுட்டுனா அது அப்படியே ஒன்றரை வருஷம் உங்களை ஒரு பாடுபடுத்திடும். ஆகவே வாக்குவாதம் வந்துட்டுனா டக்குன்னு அமைதியாயிடுங்க, விட்டு கொடுத்து போங்க. வார்த்தைகளையும் கொட்டிட வேண்டாம். ஜென்மத்துல இருக்கிற ராகு டே உங்களை யோசிக்க வச்சு கோவப்படுத்தும், அதிகமா கோவப்படுத்தும். குறிப்பா வாழ்க்கை துணை மேல அதிக கோபம் வரதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்கு. கோபம் வரும்போது அமைதியாயிடுங்க, வார்த்தைகளை விட்டுறாதீங்க. ஆகவே வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். வாழ்க்கை துணையுடைய வாக்குவாதம், சண்டை சச்சரவு இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு உங்களுக்குள்ள விரிசல் ஏற்படாம ஒற்றுமையா வாழ்க்கையை வாழ்றதுக்கு முயற்சிகள் எடுங்க. வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சின்னது. எப்படியா இருந்தாலும் ஒரு செவன்டி இயர்ஸ் அப்படின்னா நைன்டி இயர்ஸ்ல கண்டிப்பா எல்லாரும் இறக்க தான் போறோம். ஸோ அதுக்கு இடையில சண்டை சச்சரவு எதுவும் இல்லாம விட்டு கொடுத்து அனுசரிச்சு ஒரு புரிதலோட வாழ்க்கையை மகிழ்ச்சியா வாழ்றதுதான் ஒரு சிறந்த மனிதருக்கு அழகு. ஆகவே இந்த டைமிங்ல ஒரு ஜென்டில்மேனா மாறிடுங்க. ஒரு சண்டை வருது, ஒரு வாக்குவாதம் வருதுன்னா டக்குன்னு ஜென்டில்மேனா மாறி அமைதியா பொறுமையா அதை ஹேண்டில் பண்றதுக்கு முயற்சிகள் எடுங்க. கோபத்தை குறைச்சிட்டீங்கன்னா இந்த நேரத்துல உங்களுக்கு தோல்வியே கிடையாது. குறிப்பா வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல. அதே சமயத்துல வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், ஸோ இதுலயும் நீங்க கவனம் செலுத்தணும். அவருடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படுறது நல்லது. மே மாதத்துக்கு மேல ஃபர்ஸ்ட் ஃபோர் மந்த் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட இருக்கணும். மே மாதத்துக்கு மேல ஏதாச்சும் வாக்குவாதம் பிரச்சனை இருந்தாலும் அது ஆட்டோமேட்டிக்கா நிவர்த்திக்கு வந்துடும். ஏன்னா குரு பார்வை ஏழாம் இடத்து மேல வந்துடும். ஆகவே அந்த டைமிங்ல பெரிய அளவுல வாக்குவாதம் பிரச்சனை எல்லாம் இருக்காது. சின்ன சின்ன கருத்து வேறுபாடு இருக்கும். நீங்க சொல்றது அவங்களுக்கு சரி வராது, அவங்க சொல்றது உங்களுக்கு சரி வராது. ஸோ அப்படியே சின்ன சின்ன கருத்து வேறுபாடோட அப்படியே அழகா கடந்துரும். ஸோ முதல் நான்கு மாதம் மட்டும் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள் இதுல எல்லாம் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட இருக்கிறது நல்லது. அடுத்ததா குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில பார்க்கும்போது இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல குழந்தை பாக்கியம் இல்லையேன்னு கவலைப்பட்டு இருந்தவங்களுக்குலாம் தடை தாமதத்தோட மே மாதத்துக்கு மேல நல்ல செய்திகள்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த வருடத்துல உங்களுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், தேவையில்லாத சிந்தனை, மனப்பதட்டம், மனக்கவலை, ஸோ இதெல்லாம் தவிர்த்துட்டு நல்ல உணவு, ஆரோக்கியமான நல்ல உணவு, எட்டு மணி நேரம் நல்ல தூக்கம், அலைச்சல் திருச்சல் இதெல்லாம் அப்படியே அவாய்ட் பண்ணிட்டு இந்த பயணங்கள், வண்டியில பயணம் பண்றது, அதிகமா பைக்ல பயணம் பண்றது, ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு அமைதியா பீஸ்ஃபுல்லா இருந்தீங்கன்னாக்கா இந்த வருடத்துல தடை தாமதத்தோட குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்திகள் டெஃபினட்டா கிடைக்கும். இந்த நேரத்துல ரொம்ப யோசிப்பீங்க, ரொம்ப மனப்பதட்டப்படுவீங்க, ரொம்ப கவலைகள் இருக்கும், அதிகமான அலைச்சல் இருக்கும். ஸோ இது வந்துட்டு அப்படியே குழந்தை பாக்கியத்துல தடை தாமதத்தை ஏற்படுத்துறது வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே ஸோ இந்த விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வா செயல்பட்டீங்கன்னா அந்த வருடத்துல நல்ல செய்திகள் டெஃபினட்டா கிடைக்கும். அடுத்ததாக தொழில் உத்தியோகம், அதாவது கெரியர் வைஸா பார்க்கும்போது இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் அப்படியே கிளியரா இருக்கு. மீன ராசி மீன லக்னக்காரர்களுக்கு பெரிய அளவுல பிரச்சனை இல்லை, எந்த சேஞ்சஸும் பண்ணாம இப்ப இருக்கிறத அப்படியே மூவ் பண்றது நல்லது. இந்த வருடத்துல உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோக வாய்ப்பு கிடைச்சிரும். ஏதோ ஒரு வகையான பொருளாதார ஊத்து உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிற அளவுக்கு உங்க கையில பொருளாதார புழக்கத்தை இந்த வருடத்துல நீங்க கண்டறிஞ்சிருவீங்க. ஆகவே உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு, நீண்ட நாளா உத்தியோகத்தை முயற்சி பண்றவங்களுக்கு அந்த வருடத்துல உத்தியோக வாய்ப்பு கிடைச்சிரும். அதே போல திருப்தியான உத்தியோக வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிறப்போ ஒரு கொஸ்டின் மார்க் அப்படிங்கிறது ஏற்படுது. ஸோ உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிற மாதிரியான ஒரு வேலை வாய்ப்பு தான் கிடைக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான திருப்திகரமான வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கெல்லாம் குறைந்தபட்ச வாய்ப்பு தான் இருக்கு. பட் ஆனா வாய்ப்பே இல்லைன்னு நான் சொல்லல, குறைந்தபட்ச வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய ஜனன ஜாதகம் ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்குனாக்கா உங்களுக்கு பிடித்த வேலை வாய்ப்பு, உங்களுக்கு ஏற்ற வேலை வாய்ப்பு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் ஸ்ட்ரகிளான பணிச்சுமையான கொஞ்சம் அதிகமா ஒர்க் பண்ற மாதிரியான ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். நீங்களும் இந்த நேரத்துல வேலைக்கே போயே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயமும் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு பண தேவை அப்படிங்கிறது டெஃபினட்டா இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இந்த வருடத்துல வேலைக்கு போகாதவங்க எல்லாம் இப்ப வேலைக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. ஏதோ ஒரு வகையில பொருளாதாரத்தை சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதே போல உத்தியோகத்துல ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்கு இந்த வருடத்துல சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் தடை தாமதத்தோட கிடைக்குது. எதிர்பார்ப்பை குறைச்சிட்டு உங்களுடைய ஒர்க்கு மேல நீங்க இந்த டைமிங்ல நிறைய கவனம் செலுத்தினீங்கன்னா டெஃபினட்டா அந்த வருடத்துல நல்ல பலன்களை அறுவடை செய்ய முடியும். ஏன்னா தொழில் உத்தியோகம் இது சார்ந்து பெரிய அளவுல தடை தாமதம் இல்லை, அப்படியே கிளியரா அப்படியே போகுது. அதே போல இந்த வருடத்துல தொழில் தொடங்கணுங்கிற எண்ணம் நிறைய பேருக்கு வரும். தொழில் தொடங்குறதுக்கு ஒரு சாதகமான ஒரு காலகட்டம் தான். ஸ்மாலான இன்வெஸ்ட்மெண்டா இருக்கணும். நீங்க இன்வெஸ்ட் பண்ற விஷயம் ரொம்ப ரொம்ப ஸ்மாலா இருக்கணும். இந்த நேரத்துல அதிகமா இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாவது வீட்டு மேல சனி பகவானுடைய பார்வை இருக்கும், குரு பகவானுடைய பார்வை முதல் நான்கு மாதம் மட்டும் இருக்கும். ஆகவே இந்த வருடத்துல கடன் சுமை அப்படிங்கிற ஒரு விஷயம் கிரியேட் ஆகிறது வாய்ப்பு இருக்கு. கடன் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் நெருக்கடி எல்லாம் ஏற்படுறது வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே கடன் வாங்கி தொழில் இன்வெஸ்ட் பண்ணிடாதீங்க. அதுவும் பெரிய அளவுல இன்வெஸ்ட் பண்ணிடாதீங்க. சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோன்குள்ளேயே நீங்க பண்ணிக்கிறது நல்லது. அதே போல தொழிலை சேஞ்ச் பண்றேன், உத்தியோகத்தை சேஞ்ச் பண்றேன்னு எந்த ஒரு ரிஸ்க் எடுக்க வேணாம். இப்ப என்ன இருக்கோ அதை அப்படியே மூவ் பண்றது, அப்படியே இருக்கிறத வச்சுக்கிட்டு அப்படியே ஓட்டுறது நல்லது. உங்களுக்கு பெரிய அளவுல மாற்றத்தை, பெரிய அளவுல நான் இதை சேஞ்ச் பண்ண அதை சேஞ்ச் பண்ண போறேன்னு இறங்குனீங்கனாக்கா தேவையில்லாத ஒரு சில குழப்பங்கள், பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படுங்க. பெரிய அளவுல உங்களுக்கு கெரியர் வைஸா பிரச்சனை இல்லை. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிற அளவுக்கு பொருளாதார ரீதியா பண வரவு இருக்கும் டெஃபினட்டா. அடுத்ததாக பொருளாதார நிலை அப்படின்னு பார்க்கும்போது இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா கடன் நெருக்கடி அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு மே மாதத்துக்கு மேல. ஸோ மே மாதத்திலிருந்து ஏதோ உங்க ஏதோ ஒரு பெரிய அளவான கமிட்மெண்ட் உங்களை சுத்தி இருக்கிற மாதிரியும், கடன் சுமை உங்களை சுத்தி அப்படியே நெருக்கிற மாதிரியும் ஒரு ஃபீல் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம கடன் தேவை அப்படிங்கிறதும் இந்த மே மாதத்துக்கு மேல ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சனி பகவான் ஸ்ட்ரெயிட்டா உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்ப்பாரு. ஆகவே கடன் தேவை, கடன் சார்ந்த விஷயங்கள்ல கவலை, பதட்டம், ஸோ இதெல்லாம் ஏற்பட்டு நீங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம மே மாதத்துக்கு மேல உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம், நீங்க போற இடம், பேசுற விதம், ஸோ இதுல எல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லது. அது மட்டும் இல்லாம உங்களை யாராச்சும் எதிர்க்கிறாங்கனாக்கா அவங்கள்ட்ட நீங்களும் போயிட்டு எதிர்க்க கூடாது, பதிலுக்கு நீங்களும் எதிர்க்க கூடாது. அந்த இடத்துல அமைதியா ஒரு ஜென்டில்மேனா மாறி அப்படியே பொறுமையா வந்துடுறது நல்லது. ஸோ அதுதான் உங்களுக்கு சேஃப். ஸோ இந்த நேரத்துல தேவையில்லாத எதிர்ப்புகள், தேவை மறைமுக எதிர்ப்புகள், உங்களை காலை வாரி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு பேர் உங்களை உங்க பின்னாடியே சுத்துறதுக்குலாம் வாய்ப்புகள் இருக்கு. யார் நல்லவன் யார் கெட்டவன் அப்படிங்கிறதெல்லாம் நல்லா ஆராய்ந்து நல்லவர்களை மட்டும் உங்க கூட சேர்த்துட்டு அப்படியே ஜேர்னி பண்றது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். ஸோ கடன் வாங்குற விஷயத்துல விழிப்புணர்வா இருக்கணும், கடன் கொடுக்கிற விஷயத்திலையும் விழிப்புணர்வா இருக்கணும். கொடுத்தல் வாங்கல், ஸோ இதுல எல்லாம் கூடுதல் கவனம் அப்படிங்கிறது மே மாதத்துக்கு மேல இருக்கணும். மே மாதம் வரைக்கும், அதாவது ஏப்ரல் மாதம் வரைக்கும் பெருசா பிரச்சனை இல்லை. ரெண்டுல குரு பகவான் எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிடுவீங்க. ஸோ மே மாதத்துக்கு மேல குரு பகவான் மூணுக்கு போயிடுவாரு. ஸோ அந்த டைமிங்ல கடன் சுமை, பயம், பதட்டம், மனக்கவலை, கடன் சார்ந்த கவலை, நம்பிக்கை குறைவு, ஸோ இதெல்லாம் ஏற்பட்டு நீங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எப்போதுமே ஒரு விஷயத்தை மட்டும் நாம வச்சுக்கோங்க. இந்த வருடத்துல நீங்க எப்போதுமே லோவா மட்டும் ஃபீல் பண்ணிடாதீங்க, எப்போதுமே பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க. மீன ராசியுடைய ஒரு இயல்பான குணமே வந்துட்டு மற்றவர்களுக்கு அறிவுரை இவங்கள மாதிரி சொல்லவே முடியாது, அவ்வளவு தெளிவா சொல்லுவாங்க. பாசிட்டிவான கமெண்ட்ஸ் மட்டும் தான் பாஸ் பண்ணுவாங்க. மத்தவங்களுடைய காதலை கேட்கறதுக்கு இவங்க சொல்ற இவங்க சொல்ற விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு பாசிட்டிவா இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட நீங்க லோவா ஃபீல் பண்ணவே கூடாது. இந்த வருடம் ஃபுல்லா முடிஞ்ச அளவுக்கு எனர்ஜியா ஒர்க் பண்ணுங்க. உங்களுடைய முழு எஃபோர்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபோர்ட்டை நான் கொடுக்குறேன்ப்பா, எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபோர்ட்டை கொடுங்க. நீங்க கடந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்த ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்காத டயத்துல கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே எதிர்பார்ப்பெல்லாம் குறைச்சிட்டு உங்களுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபோர்ட்டை மட்டும் இந்த வருடத்துல கொடுங்க. அதுக்கான பலனை டெஃபினட்டா அந்த வருடத்துல அறுவடை செய்வீங்க. உங்களுடைய எஃபோர்ட்டுக்கான பலனை டெஃபினட்டா அறுவடை செய்வீங்க. அண்ட் ஃபைனலா மாணவ மாணவிகளுக்கு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது படிப்பு சார்ந்த வகையில பெரிய அளவுல தடை தாமதம்லாம் இல்லை. மாணவ மாணவிகள் ஹெல்த்ல கொஞ்சம் கான்சியஸா இருக்கணும், கவனமா இருக்கணும். சிந்திக்கிற விதம், பழகுற நண்பர்கள், நண்பிகள், ஸோ இவங்கள்ட்ட எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா கவனமா இருக்கணும். மேலும் தேவையில்லாத கவனச்சிதறல்கள்லாம் அதிகமா ஏற்பட்டு நீங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உணர்ச்சி வசப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு உங்க லைஃப், உங்க கெரியரை எது வந்துட்டு பெருசுபடுத்துமோ அதை நோக்கி ஓடுங்க. உங்களுடைய கெரியரை சின்ன வட்டத்துக்குள்ளேயே நீங்க முடிச்சுக்காதீங்க. பெருசா திங்க் பண்ணுங்க, பெரிய விஷயங்களை பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. ரொம்ப சின்ன குறுகலான வட்டத்துக்குள்ளேயே போய் மாட்டிக்காதீங்க. ஸோ இந்த நேரத்துல அப்படியே மீன் பிடிக்கிற மாதிரி நிறைய பேர் இப்போ உங்களுக்கு வந்துட்டு வலையை வீசுவாங்க. ஸோ அந்த வலையில போய் சிக்கிடாதீங்க. கடலை நோக்கி ஓடுங்க. நான் பார்க்க வேண்டியது இன்னும் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கடலை நோக்கி ஓடுங்க. சிந்தனைகளை குறைங்க, தவறுதலான சிந்தனைகளை டோட்டலா குறைங்க. தவறுதலான பழக்க வழக்கங்களை அடிமையாகாம உங்களை நீங்க பராமரிச்சுக்கோங்க. உங்களை நீங்க தான் பாத்துக்கணும். உங்க கூட இருக்கிறவங்க யாருமே உங்களை பாத்துக்க மாட்டாங்க. உங்களை நீங்க தான் பாத்துக்கணும். தாய் தந்தையார் சொல்ற விஷயத்த காது கொடுத்து கேட்டுக்கோங்க. ஆசிரியர் சொல்ற விஷயத்த காது கொடுத்து கேட்டுக்கோங்க. தவறுதலான நண்பர்கள் சொல்ற விஷயத்த ஒருபோதும் கேட்காதீங்க. ஸோ இந்த டைமிங்ல புத்திசாலித்தனம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அதிகமா தேவைப்படும். புத்திசாலித்தனத்தோட உங்களுடைய சிந்தனையை விரிவுபடுத்தி எது நல்லது எது கெட்டதுன்னு பகுத்தாய்வு செஞ்சு அதை உங்க லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்றது, இன்க்ளூடிங் பண்றது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். ஆகவே டிஸ்ட்ராக்ஷன்ஸ்க்கு இடம் கொடுக்காதீங்க. கடலை நோக்கி ஓடுங்க. நிறைய விஷயங்களை கத்துக்கோங்க. பிடிச்சதை மட்டும் பண்ணுங்க, பிடிக்காதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. பீஸ்ஃபுல்லா வச்சுக்கோங்க உங்களுடைய மனநிலையை போதும். ஸோ அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதுல எல்லாம் கவனம் செலுத்தி படிப்புல முழு கவனம் செலுத்தினா அந்த வருடம் உங்களுக்கு வசப்படும். ஆனா பெரிய அளவுல தடை தாமதம் அப்படிங்கிறது இல்ல. கல்வி சார்ந்த செலவுகள் இருக்கும். கல்வி சார்ந்த வகையில ஒரு சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை எல்லாம் இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு. மற்றபடி பெரிய அளவுல தடை தாமதம் அப்படிங்கிறது கல்வியில இல்ல. ஸோ ஒரு சிறந்த காலகட்டம் தான் ஏழரை சனி காலகட்டம். பல வகையான அனுபவ பாடங்களை கத்துக்கிறதுக்கு தயாராகிக்கிட்டு இருக்கீங்க. ஜென்ம சனிக்கு இப்ப விரய சனிலேயே தயாராகிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ விரய சனி காலகட்டத்துல கையில எதுவும் பணமா வச்சுக்காதீங்க. கையில பணமா வச்சுக்கிட்டீங்கன்னா அப்படியே செலவாயிடும். ஏதாச்சும் ஒரு விஷயத்துல நல்ல விஷயத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் நீங்க விழிப்புணர்வோட செய்ய வேண்டிய விஷயங்கள். மற்றபடி அனுபவ பாடங்களை கத்துக்கிறது தயாராகிட்டு இருக்கீங்க. நிறைய புரிதல்கள் அப்படிங்கிறது அடுத்த ஏழரை வருஷம் அடுத்த ஆறரை வருஷத்துல உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த புரிதலை அனுபவிச்சு அதுல எது நல்லது எது கெட்டதுங்கிறத பகுத்தாய்வு செஞ்சு உங்க லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னா ஸோ அந்த ஏழரை சனி தான் உங்க அடுத்த முப்பது வருஷம் நீங்க எப்படி வாழ போறீங்க அப்படிங்கிற விஷயத்த தீர்மானிக்கிறது. ஸோ இந்த ஏழரை சனியில நீங்க எடுக்கிற டிசிஷன் தான் அடுத்த முப்பது வருஷத்தை உங்க லைஃப் உங்க லைஃபோட அடுத்த முப்பது வருஷத்தை லீட் பண்ணும். ஆகவே இந்த வருடத்துல கூடுதல் விழிப்புணர்வு, புத்திசாலித்தனம், ஸோ இதெல்லாம் கொஞ்சம் மற்றவர்களை விட அதிகமா இருக்கணும். ஸோ அப்படி இருந்தா இந்த வருடம் உங்களுக்கான வருடம் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. வர வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கோங்க. நம்பிக்கையோட ஓடுங்க. எப்போதுமே துவண்டு உட்காராதீங்க. நம்மளுடைய உடம்புல நம்முடைய மூச்சு இருக்கிற வரைக்கும் நமக்கு தோல்வியே கிடையாது. தொடர்ந்து நம்பிக்கையோட உழைங்க. டெஃபினட்டா அந்த வருடத்துல நல்ல பலன்கள், நல்ல மாற்றங்கள், உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. And once again wish a happy new year two thousand twenty four. இந்த புத்தாண்டு அனைவருக்கும் சிறப்பாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். And finally we have a very very limited time, so be cool, stay happy and enjoy. வாழ்த்துக்கள். மேலும் நம்முடைய சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த ஒத்துழைப்பை தொடர்ச்சியா கொடுங்க. இது போல பல பயனுள்ள பதிவுகளை உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தயாரா இருக்கேன். மேலும் நம்மளோட சேனல்ல ஆல்ரெடி ராசி லக்னம் நட்சத்திரம் பனிரெண்டு ராசி பனிரெண்டு லக்னம் இருபத்தேழு நட்சத்திரம், ஸோ இதுக்கான வாழ்க்கை பலன் அப்படிங்கிற ஒரு காம்போ ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோ பதிவுலாம் நீங்க பார்க்கலைன்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களுடைய தொழில் வாழ்க்கை, உத்தியோக வாழ்க்கை, திருமண வாழ்க்கை இதெல்லாம் எப்படி இருக்கும், மேலும் நீங்க எந்த மாதிரியான மனநிலை உடையவரா இருப்பீங்க அப்படின்னு உங்களை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்கள் அந்த பதிவுல இருக்கும். ஸோ மறக்காம செக் பண்ணி பாருங்க. வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கறதுக்கு முயற்சி பண்றேன். அப்படி இல்லைன்னா சேனல்ல ஆல்ரெடி அவைலபிளா இருக்கும். ஸோ மறக்காம செக் பண்ணி பாருங்க. மேலும் இந்த ஆஸ்ட்ராலஜி சர்வீஸோட சேர்த்து மேட்ரிமோனியல் சர்வீஸும் ஆட் பண்ணிருக்கோம். வெப்சைட், ஆப் இது ரெண்டுமே லான்ச் பண்ணிருக்கோம். ஆகவே உங்க வீட்டுல யாருக்காச்சும் வரன் தேடிட்டு இருக்கீங்கன்னா தாராளமா அந்த வெப்சைட்ல ஆப்ல ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. RAJAM MATRIMONY அப்படின்னு வரதுதான் நம்மளுடைய வெப்சைட். வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். அதே போல மொபைல் நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னாக்கா ஆண்ட்ராய்டு ஆப்க்கான லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். பிளே ஸ்டோர்லயும் அவைலபிளா இருக்கு, ஆப் ஸ்டோர்லயும் அவைலபிளா இருக்கு. ஆண்ட்ராய்டு மொபைல் யூஸ் பண்றவங்க தாராளமா இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இது போல நிறைய சர்வீஸ் எல்லாம் ஆட் பண்ண போறோம் ஃபியூச்சர்ல. ஸோ ஒரு ஒரு சர்வீஸாக அப்படியே ஆட் பண்ணிகிட்டே வரோம். ஸோ நீங்களும் பயன்படுத்தி பயன்பெறுங்க. வெப்சைட் லிங்க், ஆண்ட்ராய்டு ஆப்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, மறக்காம செக் பண்ணி பாருங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். இது போல இன்னொரு பயனுள்ள பதிவுகள் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை.